Hello hi மக்களே, நான் உங்கள் மஞ்சுமா. இன்றைக்கி உங்கள் மஞ்சுமா சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, ரொம்ப உடல் நலத்திற்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு பருப்பு வகை தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு உளுந்தில் எப்படி நம்ம பொடி அரைக்கலாம் அப்படின்ட்டு தான். ஸோ இந்த பொடி அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத நான் இங்கே ஒரு சின்னதாக தாங்க லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன், யாரும் பயந்துட வேண்டாம். இப்போ இந்த லிஸ்ட்டை பொறுத்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து அரைக்க ரெடி பண்ணிடலாம். ஸோ ஃபைனல் அவுட்புட் நமக்கு இப்படி தாங்க வரும். ரொம்பவுமே அருமையாக டேஸ்ட்டாக இட்லிக்கு, தோசைக்கு, இல்லை சாதம் கூ போடு நல்லா சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. ஸோ இதை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்துக்கலாம். மெயின் ஓனர் யாருங்க? கருப்பு உளுந்து தான். ஸோ இவரை நம்ம தூக்கிடலாம் முதல்ல. ஸோ ஹைலைட்டு இவர் தான் அப்படிங்கிறதுனால இவரை நான் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிட்டேங்க. ஸோ அதை முதல்ல வந்து கொஞ்சமாக வறுத்துக்கலாம். ஒரு சூடு வர அளவில், ரொம்ப தீய வைக்கக்கூடாதுங்க. சிம்மில் வச்சே பொறுமையாக வறுத்து எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா துவரம் பருப்பு, மல்லி, அதாவது நம்ம தனியான்னு சொல்லக்கூடிய மல்லியும் ஸோ எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதையும் வந்து பொன்னிற சூட்டில் அப்படியே நல்லா வந்து லைட்டாக அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடலை பருப்பும் சிறு பருப்பும், அதாவது நம்ம பைத்தம் பருப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பருப்பு, கடலை பருப்பு, பைத்தம் பருப்பு, இது ரெண்டுத்தையுமே நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ், அதாவது நம்ம ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி. இல்லைங்க நான் இதை ஃபஸ்ட் டைம் தான் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது சின்ன சின்ன கப்பில் நீங்கள் எடுத்து அளந்து இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த பொடி பிடிக்குங்க உங்கள் எல்லாருக்குமே. அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப உடல் நல ஆரோக்கியத்திற்கு அவ்வளோ நல்லது. நீங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க பாருங்கள். இது கூட இப்போ நான் என்ன இங்கே போட்டு கலரி கலரி காமிச்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேங்க. கட்டி பெருங்காயம் நீங்கள் இதில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இல்லைப்பா எங்ககிட்ட வந்து தூள் தான் இருக்குது, கட்டி பெருங்காயம் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும், ஆப்ஷனல் இல்லை அப்படின்னா நீங்கள் தூள் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வேறு என்னங்க, நம்மளோட பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலை அப்படின்னு சொல்லக்கூடிய நான் இதை வந்து நிறைய பேர் நிறைய மாதிரி சொல்கிறாங்கங்க. பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க, உடச்ச கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு டைமில் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. நாங்கள் வந்து இதை உடச்ச கடலை அப்படின்னுருவோம் ஈஸியாக. ஒரு சிலர் பொட்டுக்கடலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு விஷயம், கருவேப்பிலை வந்து நான் வந்து தட்டிலே போட்டு ஒரு நல்லா காய வச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் வந்து ஆப்ஷனல், நான் ஒரு நாலு மிளகாய் எடுத்திருந்தேங்க. ஏன்னா குழந்தைக்கு தான் இது முக்கியமாக கொடுக்க போகிறேன். இப்போ பா இப்போவே வந்து இடுப்பு வலி, கை கால் வலி வந்துருச்சுங்க. அந்த காலத்துலாம் நம்ம பாட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து பிள்ளை எட்டு பிள்ளை பெற்றாங்க, ஸ்ட்ராங்காக இருந்துட்டு போனாங்க. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை விடுங்க, நமக்கு ஆல்ரெடி போயிருச்சு எல்லா பார்ட்ஸுமே.
இப்போ வரக்கூடிய குழந்தைகள் இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் டே மம்மி கை வலிக்குது கால் வலிக்குது, ஸ்கூலுக்கு வேனில் தான் போய் வரா, கை வலிக்குது கால் வலிக்குது. சரி என்னடா பண்ணுறது, எப்போ பார்த்தாலும் நம்மளும் வந்து இப்படியே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சரி குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பொடியை ரெடி பண்ணியாச்சு. இதை நான் ஸ்கூலுக்கு பாப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் நான் வந்து ரெடி பண்ணி கொடுப்பேங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பொட்டுக்கடலையும் லைட்டாக வறுத்தாச்சு. மிளகு சீரகம் கண்டிப்பாக போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ என்னெல்லாம் போடணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியும் சொல்லியிருக்கேன், முன்னாடியும் லிஸ்ட் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து சூப்பராக அரைச்சி பாருங்கள். கண்டிப்பாக இதோட வாசனையே உங்களை திரும்ப திரும்ப செய்ய சொல்லுங்கள். ஏன்னா இந்த அந்த ஜாரை நான் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு இந்த உளுந்து இது எல்லாமே அவ்வளோ வாசனையாக இருந்தது. தட்டில் வந்து நம்ம பாப்பா தாங்க இந்த மாதிரி வரைஞ்சிருக்கா. என்னென்னா Manjuma vlogs thirteen அப்படின்னு வரைஞ்சிருக்கா. ஸோ கண்டிப்பாக இந்த கருப்பு உளுந்து பொடி உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிற மக்களே. ஸோ நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக பாப்பா லைக் பண்ணி சாப்பிட்ருந்தாங்க. சாதம்க்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூடாக சாதம் போட்டு நல்லா நல் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம ஒரு தேவையான ஒரு ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம் மக்களே. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you so much.
கண்டிப்பாக மக்களே, இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் சூப்பராக அசத்துங்க. அசத்துறதோடு இல்லாமல் உங்கள் வீட்டில் உடல் நலம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி அரைச்சி ஒரு டப்பாவில் வச்சு தான் பாருங்களேன். அடை சட்னி சாம்பார் செய்ய முடியலனாலும் ஆபத்துக்கு உதவுனே உண்மையான நண்பன் மாதிரி இது கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு உதவுங்க. Thank you மக்களே, பாய்.